Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொங்கல் வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான grand wear, function wear collections தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கிராண்ட் கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலில் 50% ஆஃபரில் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. சேம் அதே மாதிரி இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே 50% ஆஃபரில் நீங்கள் வாங்கவே முடியாது. நம்ம வந்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வியருக்கு சூப்பராக கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய செட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே செட்டாக அப்படியே வந்துடும். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம செம்ம கிராண்டான கலெக்ஷன்ஸ். நீங்கள் எங்கே போனாலும் 2500, 3000 கம்மியாக வாங்க முடியாத கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 ரேஞ்ச் உள்ள ஒரு கலெக்ஷன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளாத் ஷைனிங்கு, அந்த ஜெமிக்கு ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. 3000 ஒர்த்துள்ள குர்த்திஸ் எல்லாமே நம்ம வந்து 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். பாதிக்கு பாதி தள்ளுபடி விலையில கொடுக்க போகிறேன். பாதிக்கு மேலேயே கூட வரலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸ் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ரைஸ் அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸு. கண்டிப்பாக ஃபங்க்ஷன் வேர் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் ஆஃபரில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால உடனே வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு லேட்டராக ஃபங்க்ஷன் வருதுன்னா கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கிட்டேயே கூட இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. ஓரளவுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆஃபரில் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்காக ஆஃபரில் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த ஆஃபர்லேயே வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து வந்து நிறைய ஜுவல்லரிஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வர போகிறோம். அதுக்காக இந்த டாப்ஸ் எல்லாமே மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வேணுங்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃப்ரெஷ் பீசஸ் எல்லாமே பார்த்தீங்க பாருங்க, உடைக்காமலே இருக்கு. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் பீசஸ் தான். ஃப்ரெஷ் பீசஸ் எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோக்கும் கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு கிராண்டான ஒரு டாப் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்துடும். இந்த டாப் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 650. நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 650. 650 ஒர்த்துள்ள ஒரு டாப் வந்து ஜஸ்ட் ஃப்ரீ கிஃப்டாக வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம கிவ்வே கிஃப்ட்டு அப்படின்றனால ஷிப்பிங் சார்ஜும் வாங்குறது இல்லை. கிவ்வே கிஃப்ட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணுறோம். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிடுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாப் மட்டும்தான் வரும். டாப்பில் நல்ல ஒரு சில்க் ஷைனிங்கில் காட்டன் வித் சில்க் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கிளாத்து, சூப்பரான ஒரு கிளாத்து, நல்ல ஒரு ஷைனிங்காக நல்ல ஒரு நீட் லுக்காக இருக்கும். ரொம்ப நீட்டாக, ரொம்ப கஜகஜான ஜிமிக்கி ஒர்க்லாம் வேண்டாம், ரொம்ப நீட்டாக ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்ப நீட் லுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ஒரு மைல்டான சூப்பரான ஒரு பிரிண்ட் ஒர்க்கு, பிரிண்டட் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அது நெக் பேட்டர்ன் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக நெக் பேட்டர்னும் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு குங்கும கலர்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலர். கீழேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக சிம்பிளான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்காக வரும். நல்ல ஒரு காட்டன் வித் சில்க் மிக்ஸ் ஆகி வர்ற அந்த ஷைனிங் வரும். சூப்பரான ஒரு கிளாத்து, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸஸ் 1500 சேல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள குர்த்தி இது. நீங்கள் வந்து வாங்கி கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மாடல். கிளாத்தும் வந்து அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 1500 ஒர்த்துள்ள டாப் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் லாங்காகவே வரும். லாங் டாப் இது, கொஞ்சம் லாங்காக ப்ரிஃபர் பண்ணுறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ராக் மாடல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், லாங் டாப் மாதிரியும் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். 50% ஆஃபரில் ஜஸ்ட் 750 மட்டும்தான், 750 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா L, XXL available இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன் தான். கிளாத்து குவாலிட்டி எல்லாமே சேம் தான், கலர் மட்டும்தான் வேறு, டிசைன் ஒர்க் எல்லாமே. இது பாருங்கள், பர்பிள் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு லைட் எல்லோ கலரில் உங்களுக்கு பர்பிள் கலரில் கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்லா எல்லோ கலர் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. குர்த்தி பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. கிளாத் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
நல்லா நீட்டாக ஃபங்க்ஷன் வேறே பண்ணலாம். ஃபெஸ்டிவல்ஸ், ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான நீட்டாகவும் இருக்கும். பார்க்க நல்ல ஒரு கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நான் காமிச்சிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸு. எல் சைஸே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக XL, sorry XL size வரைக்கும் வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் எக்ஸ்ட்ராவே வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ரீ சைஸாக தான் வரும். அதனால நீங்கள் பயப்படாமல் புக் பண்ணலாம். எல் சைஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறது. நல்ல லாங்காக வரும். லாங்காக வேணுங்கிறவங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 750 மட்டும்தான். 1500 சேல் பண்ணுறது 50% ஆஃபரில் ஜஸ்ட் 750 மட்டும்தான். 750 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸ் மட்டும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான மாடல் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு சமிக்கி ஒர்க்கில் வந்துடும். ஃபுல்லாகவே நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, பார்க்க அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் நல்ல ஒரு காப்பர் ஷேடில் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்கனால ரொம்ப நீட்டாக இருக்கும். கோல்டன் கலர் ரொம்ப பிரைட்டாகவும் தெரியாது, ரொம்ப டல் லுக்காகவும் இருக்காது. அவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன். நல்ல ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியர், நல்ல கிராண்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். பொங்கல் வேணுங்கிறவங்க கூட அப்படியே புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிராண்ட் கலெக்ஷன் பாருங்க. இவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. வியர் பண்ணால் அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாகவே மேலேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஜமிக்கி ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சமிக்கி ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு லைனிங் வந்துடும் உள்ள பாருங்க. உள்ள இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான டபுள் கிளாத்ல லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கிளாத்ல உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு லெஹெங்கா, நல்ல கிராண்டான ஒரு வெஸ்டர்ன் வியர் மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். பேக் சைட் ரோப் வந்துடும். நான் காமிச்சிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா 38, 38 சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். நான் வியர் பண்ணுற சைஸ் எக்ஸல் சைஸ். எனக்கே வந்து இது கரெக்டாக இருக்குது. நல்லா லாங்காகவும் வரும். 38 சைஸில் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நல்லா ஹைட்டாக லாங்காக இருக்கவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல் இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். எம் சைஸு, எல் சைஸு 38லேருந்து எம்எல் சைஸ் வரைக்கும் இருக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல் சைஸு கரெக்டாக வியர் பண்ணுறவங்க, லீனா எல் சைஸு கரெக்ட் வியர் இருக்கவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கிராண்ட் வியர் கலெக்ஷன். எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு துப்பட்டா கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரெஸ் வந்து நல்லா கிராண்டாக இருக்கனால உங்களுக்கு ரொம்ப நீட்டான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸ் அந்தளவுக்கு சூப்பராக கொடுக்க போகிறோம். வித் பேண்ட்டோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் லெகின் வேணாலும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை இந்த பேண்ட் வேணாலும் வியர் பண்ணிக்கலாம். ஃப்ராக் டைப்லையும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வியர் பண்ணிக்கலாம். நல்ல கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு சூப்பர் கலெக்ஷன். இதோட ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் ஜஸ்ட் 950 மட்டும்தான். 900. எவ்வளோ கிராண்டான கலெக்ஷன் பாருங்கள். ஜஸ்ட் 950 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 40 சைஸ். நான் காமிச்சிட்டு இருக்கிறது 40 சைஸு. இதில் 36லேருந்து இருக்குது. 36, 38, 40 வரைக்கும் இருக்குது. என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சைஸை வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. 36, 38, 40 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் கிட்ஸுக்கு வேணுனாலும் புக் பண்ணிக்கலாம். 38 சைஸில் இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். 36லேருந்து 30, 40 சைஸ் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம். டாப் நீங்கள் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ், எம், எல் வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி 40 சைஸ் வந்து நீங்கள் எல் சைஸ் வியர் பண்ணுறவங்க வரைக்கும் புக் பண்ணிக்கலாம். நல்ல லாங்காக வரும், நல்ல கிராண்டாக வரும். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீட்டான ஒரு சின்ன பார்டர் கொடுத்து அதில் சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது கிளாத்தே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காட்டன் மிக்சரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காட்டன் கிளாத்ல வரும். நார்மலாக ஷிஃபான் மாதிரி இல்லாமல், சில்க் டைப்ல இல்லாமல் ஒரு காட்டன் வித் சில்க் டைப்ல வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன். கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ ஒரு ராயல் லுக்கில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைல்டான லுக்கில் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு துப்பட்டா வந்துடும், ப்ளஸ் பேண்ட் வந்துடும். பேண்ட் ஷால் சேர்த்து வந்துடும். நான் காமிச்சிட்டு இருக்க சைஸு 40, 36, 38, 40 available இருக்குது. சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700 நம்ம சேல் பண்ணுறது. இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 மட்டும்தான். 950 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு கிராண்ட் காம்பினேஷன் பாருங்கள். ஹேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சில்க் டைப்பில் சூப்பரான ஒரு 3/4 ஹேண்டு வந்துடும். எம்ப்ராய்டரி ஒர்க் பாருங்கள், இவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூ நெக் கொடுத்து அதில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு, சமிக்கி ஒர்க்கு, மிரர் ஒர்க்கு எல்லாமே மிக்சடாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷிஃபான் கிளாத் வந்து அதுக்கு கீழே நல்ல ஒரு பெரிய பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாரும் வியர் பண்ணிட்டு இருக்காங்க. Yellow with green, yellow with பிங்க்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்.
சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு 3000 4000 நீங்கள் கொடுத்து வியர் பண்ணுற ட்ரெஸ் அளவுக்கு அவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டர் கொடுத்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் வியர், ஃபெஸ்டிவல் வியர்ஸ்க்கு எல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கிராண்டாக நல்ல ஃபங்க்ஷன் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், நான் காமிச்சிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா 36 நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் 36, 38 ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பேண்ட்டு வந்துடும், வித் ஷால் வந்துடும். சில்க் டைப்லேயே உங்களுக்கு ஷால் வந்துடும். சூப்பரான ஒரு துப்பட்டா பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலும் நல்லா கிராண்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன். எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சூப்பர் கிராண்டான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸு. ஜஸ்ட் 950 மட்டும்தான். 950 ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் 2000 சேல் பண்ணுற குர்த்தி. 2000 2500க்கு மேலே ரீடைல் ஷாப்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கினவங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம கொடுத்துருக்க ப்ரைஸ்க்கு இந்த குவாலிட்டியில் இவ்வளோ கிராண்டான டிசைன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 950 மட்டும்தான். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷன் தான். சூப்பரான ஒரு ராமர் ப்ளூலே டார்க் ப்ளூ கலர். இதிலே பார்த்தீங்கன்னா ஜமிக்கி ஒர்க் பாருங்கள், எவ்வளோ கிராண்டான ஒரு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன். செம்ம கிராண்டாக ஒரு இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் கொடுத்து ஃபுல்லாகவே இந்த கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த டாட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கிளிட்டர் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக நல்லா கிளிட்டர் லுக்கில் வரும். கிளாத்துமே பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்கான ஒரு கிளாத்து, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது கிளாத்துமே. கீழே பார்டர் பாருங்க, நல்ல ஒரு சில்க் டைப்ல நல்ல பெரிய பார்டர் கொடுத்து அதுலேயுமே வந்து அந்த கிளிட்டரிங் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன், செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். நல்ல ஒரு கிராண்ட் வியர், பட்ஜெட்டுக்குள்ளே நமக்கு வேணும், இப்போ எடுக்கணும், கண்டிப்பாக அந்த மாதிரி எடுக்க முடியாதவங்க ஒரு பட்ஜெட்குள்ளே நீங்கள் இவ்வளோ கிராண்டான கலெக்ஷன் வந்து இந்த ஆஃபரில் வாங்கிக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே பெஸ்ட்டான ஆஃபர், எங்கேயுமே கிடைக்காது. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் வந்து ஸ்டாக் மூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லைன்னா இந்த ப்ரைஸ்க்கு நம்மளே கொடுக்க மாட்டோம். ஃபுல்லாகவே ஸ்டாக் மூவ் பண்ணுறதுக்காக இது பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாருங்கள், ஷால் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு.
ட்ரெஸ்ஸே நல்லா கிராண்டாக இருக்குது. அதை விட ஷால் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்து அவ்வளோ கிராண்டாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட்டு ப்ரைஸு, மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500, 3000 சேல் பண்ணுற கலெக்ஷன். நம்ம வந்து ஜஸ்ட் 1250க்கு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து 2500, 3000 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 1250 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாடல்லே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். இந்த பிரிண்டட் ஒர்க் சேஞ்சஸ் வரும். நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும். அதை விட இன்னுமே வந்து இந்த பிரிண்டட் ஃப்ளவர் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ஹைலைட்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நல்ல செமிக்க ஒர்க் கொடுத்து சூப்பராக செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்து சூப்பரான வித் பெல்ட்டோட உங்களுக்கு வந்து பேண்ட்டு, ஷாலு, பெல்ட்டு எல்லாமே செம்ம கிராண்டாக வரும். 3000 ஒர்த் உள்ள சுடிதார் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. எல்லாத்துலேயுமே உள்ள வந்து லைனிங், டபுள் லைனிங் தான் வரும். சிங்கிள் லைனிங் கிடையாது. இதுலலாம் பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் பாருங்க. லைனிங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ராக் டைப்ல உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த நெட்டர் டைப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு ஒயிட் கலர் கிளாத் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்கின்ல வந்து இரிட்டேஷன் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. 3 லைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த லுக் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த சைஸஸில் உங்கள் வீட்டில் வந்து யாராவது கிட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்கள் பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக இல்லை நீங்களே வேர் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா உடனே புக் பண்ணிக்கங்க. ஏன்னா அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம கொண்டு வர போகிறதும் இல்லை, கொடுக்க போகிறதும் இல்லை. இந்த டைம் மட்டும்தான் இந்த ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு ஆஃபரு. யார் நம்மளோட ரெகுலர் மேக்ஸிமம் வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமரை இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். பேண்ட் வந்துடும் சேம் அதே மாதிரி நல்ல கிராண்டான ஒரு ஷால் வந்துடும். பாருங்க, செம்ம கிராண்டான ஷால். ஷாலே பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு லெஹங்கா டைப்ல நீங்கள் வேர் பண்ணலாம், சாரீ மாதிரி வேர் பண்ணலாம். இந்த டாப்பு மட்டும் போட்டாலே நல்ல ஃப்ராக் மாதிரி நீங்கள் வேர் பண்ணலாம். ஃப்ராக் மாதிரி டாப் மட்டும் வேர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இந்த ஷாலோட வேர் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன், எங்கேயுமே கிடைக்காத ஒரு ப்ரைஸ். எங்கே வேணாலும் நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். 1250 மட்டும்தான். அடுத்து நம்ம கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் வரப்போகிறதும் இல்லை, நம்ம கொடுக்க போகிறதும் இல்லை. தெளிவாக நான் சொல்லிடுறேன். அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஃபங்க்ஷன் வருது அப்படின்னாலும் கூட இப்பயே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போல்லாம் நம்ம இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியாது. அந்த அடுத்து இந்த ஸ்டாக்ஸை நம்ம கொண்டு வர போகிறதும் இல்லை. அதனால இந்த டைமே யூஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் தான். Light with dark pink colour, செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன் பாருங்க. வித் பெல்ட் வந்துடும். பெல்ட்டுமே நல்லா கிராண்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஷால் வந்து உங்களுக்கு அட்டாச்சாக வரும். இந்த மாதிரி வந்து அட்டாச்சு டைப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னாடி காமிச்சதுல ஷால் வந்து தனியாக வரும். இது வந்து இப்படி அட்டாச்சாக சாரீ டைப்லேயே உங்களுக்கு வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டான ஒரு கலெக்ஷன். ஃபங்க்ஷன் வியராக இருக்கட்டும், பார்ட்டி வியருக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன். அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து 3000 மேலே தான் ஒரு 3000, 4000, 5000 இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் நீங்கள் போய் வாங்க முடியும். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரைஸு. ப்ரைஸை பார்த்தாலே நீங்கள் உடனே புக் பண்ணிடணும். அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து பேண்ட் வந்துடும், பெல்ட் வந்துடும், ஷால் வந்து அட்டாச்சு டைப்பில் வந்துடும். ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் பாருங்கள். ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் எவ்வளோ ஸ்டோன்ஸு, நல்ல கிராண்ட் லுக்கு. அதில் ஒரு ரிசப்ஷன் வியருக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1250 மட்டும்தான். 1250 ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும்தான் இருக்குது. 38, 40 ரெண்டு சைஸ், ஒரு 2-3 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ சைஸை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அந்த சைஸ் இருந்ததுன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் மேலே உங்களுக்கு டாப் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆலியா கட் பேட்டர்னில் ரொம்பவே நீட்டாக நல்ல சூப்பரான ஒரு 3D லுக்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த செமிக்கி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைல்டான ஒரு பேஸ்டல் கலரில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்டர் வந்து நல்ல பெருசாக வரும்.
நல்ல பெரிய பார்டர் பாருங்க, எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உள்ள வந்து உங்களுக்கு லைனிங் வந்து சேம் அதே மாதிரி 3 பீசஸ்ல உங்களுக்கு லைனிங்கும் வந்துடும். 3 பீசஸ் அளவுக்கு உங்களுக்கு லைனிங் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிக்காதீங்க. நான் காமிக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா 38 சைஸ், 38 சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன். கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கிளிட்டர் ஒர்க் கொடுத்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாண்டல் கலர்ல உங்களுக்கு பேண்ட் வந்துடும். இந்த பேண்ட் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், இல்லை இது வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அப்படியே ஃப்ராக் டைப்பில் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். இதுக்கு மேட்சிங்காக சூப்பரான ஒரு காட்டனில் ஒரு ஷால், ரொம்ப நீட்டாக வரக்கூடிய ஒரு காட்டனில் ஒரு ஷாலு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 1450 ப்ளஸ் ஷிப்பிங், 1450 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நல்ல கிராண்டான ஒரு ஃபெஸ்டிவல் வியர் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் வீடியோவும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபெஸ்டிவல் வியர் கலெக்ஷன்ஸ் தான் போட போகிறேன். அந்த வீடியோவும் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே நான் லிமிட் சைஸுமே வந்து ஒரு 2-3 சைஸ் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். கலெக்ஷன்ஸுமே வந்து அதில் பீசஸுமே கம்மியாக தான் இருக்குது. ஸ்டாக் மூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். திரும்ப திரும்பி சொல்கிறேன், வேணுங்கிறவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.